அல்லேலூயா. மெய்யாகவே தேவன் நம்முடைய மத்தியில அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற நாம் அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். அவர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி 1 பேதுருடைய புஸ்தகம் அதனுடைய 5வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தின் மூலமாக யாராவது சத்தமா வாசிங்க.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
ஆமென், அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு இந்த நாளுக்குரிய வார்த்தையாக அவர் நம்மிடத்தில் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. ரெண்டு காரியத்தை சொல்றார், தயவு செய்து நம்புங்க, அவர் உங்களை விசாரிக்கிறவர். ரெண்டாவது காரியம், நீங்க சுமை சுமக்க தேவையில்லை. அல்லேலூயா. நீங்கள் சுமக்கிற சுமைகளை எல்லாம் போக்காட்டின் மேல் சுமத்தி அந்த போக்காட்டை பாலைவனத்திலே அனுப்ப வேண்டும். இது வேதம், இது சத்தியம். நீ சுமக்க தேவையில்லை. அந்த போக்காடு இந்த பூமியிலே வந்தபோது சொன்னார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. ஏனென்று சொன்னால், போக்காடு அது தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஆடுகளின் சுமையை சுமக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆனபடியினால் நீ சுமக்க தேவையில்லை, உன் சுமையை நான் சுமக்கிறேன் என்று வந்திருக்கிறார். வந்தவருடைய கரங்களில் நம்முடைய சுமைகளை கொடுக்காமல் நாம் சுமக்கிறவர்களாக இருக்கிறோம். இதுதான் தேவனுடைய எண்ணம். உன்னுடைய சுமையிலிருந்து நீ வெளியில் வா. முதல்ல நீ விசுவாசிக்க வேண்டிய விஷயம் என்ன? உன்னை தேவன் விசாரிக்கிறவர். அல்லேலூயா. எரேமியாவுடைய புஸ்தகம் 21வது அதிகாரம் 14வது வசனத்தை யாராவது ஒரு வாசிங்க.
நான் உங்கள் கிரியைகளின் பலனுக்கு தக்கதாய் உங்களை விசாரிப்பேன். நான் அதில் காட்டிலே தீ கொளுத்துவேன், அது அதை சுற்றிலுமுள்ள யாவரையும் பட்சிக்கும் என்று YAH உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
நான் உங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனை நான் விசாரிப்பேன்.
உங்களுடைய கிரியைகளுடைய பலனை நான் விசாரிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். அப்ப என்ன விசாரிக்க போறார் அப்படின்னா, நாம எப்படியாய் வாழ்கிறோம் என்கின்ற வாழ்க்கையின் அடிப்படையில் நம்மை விசாரிக்கிற தேவன். அல்லேலூயா. அவருடைய விசாரணை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். என்ன அப்படின்னா, மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய 25வது அதிகாரம் அதனுடைய 31லேருந்து நீங்க வாசித்தீங்கன்னா,
அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்தவான்களோடு கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார்.
ஆமென்.
அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள்.
இப்ப சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள்.
மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல
ஒரு நிமிஷம், இங்க மேய்ப்பனானவன் வெள்ளாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல
அவர்களை அவர் பிரித்து
அவர்களை பிரித்து, அப்ப ரெண்டு கூட்டமா பிரிக்க போறார். பிரித்து
செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார்.
நல்லா கேளுங்க, இப்ப ரெண்டு கூட்டமா பிரிக்கிறாரு. பிரிக்கிற தேவன் ரெண்டு கூட்டத்தையும் ஒரு கூட்டத்தை வலது பக்கத்திலும் ஒரு கூட்டத்தை இடது பக்கத்திலுமாக பிரிக்க போகிறார்.
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமென். ஆமென். நல்ல கேளுங்க, வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, யாவுடைய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களே, நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள்.
பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், எனக்கு தாகத்தை தீர்த்தீர்கள்.
நான் தாகமா இருந்தேன், எனக்கு தாகத்தை தீர்த்தீர்கள்.
அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள்.
நான் அந்நியனா இருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள்.
வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள்.
ஆமென்.
வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்த்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரயுத்தரமாக,
வலது பக்கத்தில் நிற்கிற தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்கள் கேட்கிறார்கள்,
ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசி உள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்?
ஆண்டவரே,
எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்?
ஆமென்,
எப்பொழுது உம்மை அந்நியனாக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்?
ஆமென்,
எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவல் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்றார்கள்.
ஆமென்,
அதற்கு ராஜா பிரயுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்கள் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ
ஆமென். நல்லா கேளுங்க இந்த வார்த்தை, என் சகோதரனுக்கு, பிச்சைக்காரனுக்கு இல்லை.
வழிப்போக்கனுக்கு இல்லை. அல்லேலூயா. என் சகோதரனுக்கு நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். இப்ப இடது பக்கம் இருக்கிறவர்களை பார்த்து சொல்லுவார்,
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே,
என்னது? ஒன்னு நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரர்கள், இன்னொன்று சபிக்கப்பட்டவர்கள்.
என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதனுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போடுங்கள்.
ஆமென்.
பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை.
கொடுக்கவில்லை,
தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை.
தீர்க்கவில்லை,
அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்து கொள்ளவில்லை.
சேர்த்துக் கொள்ளவில்லை,
வஸ்திரம் இல்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை.
வஸ்திரம் கொடுக்கவில்லை.
வியாதி உள்ளவராகவும் காவல் வைக்கப்பட்டவனாகவும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை என்றார்.
ஆமென், ஆமென்.
அப்பொழுது அவர்களும் அவர்களுக்கு பிரயுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசி உள்ளவராகவும் தாகம் உள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரம் இல்லாதவராகவும் வியாதிப்பட்டவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம் என்பார்கள். அப்பொழுது அவர்களுக்கு பிரயுத்தரமாக, மிகவும் சிறியவர்களாகிய இவர்கள் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
போதும். இங்க வாசிக்கப்பட்ட வேத பகுதியில பரலோகத்தின் தேவன் ரெண்டு கூட்டத்தை விசாரிக்கிறார். ஒன்றாக இருந்தவர்களை ரெண்டாக பிரிக்கிறார். ஒரு திரள் கூட்டம் ஒன்று இருந்தது. அந்த கூட்டத்தை இரண்டாக பிரித்து ஒரு கூட்டத்தை அவருடைய வலது பக்கத்திலும் இன்னொரு கூட்டத்தை அவருடைய இடது பக்கத்திலும் வைக்கிறார். வைத்தவர் சொல்லுகிறார், வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து என்னுடைய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களே, இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து பிசாசனுடைய கூட்டத்திற்கு சொந்தக்காரர்களே. நல்லா இருக்குல்ல அவருடைய விசாரிப்பு? நல்லா இருக்கு. என்ன விசாரிப்பு? நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுக்கவில்லை. நான் வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், நீங்கள் கொடுக்கவில்லை. நான் வியாதிக்காரனாக இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள், நீங்கள் பார்க்க வரவில்லை. தீர்ப்பு இங்கே தான் இருக்குது. அப்ப அவருடைய விசாரணை எப்படி இருக்கிறது? ரெண்டு கூட்டமாக உன்னை விசாரிக்க வருகிறார். உனக்கு நன்றாக தெரியும் நான் எந்த கூட்டத்தைச் சேர்ந்தவன். இங்க யாரும் யாருக்கும் தீர்ப்பு சொல்ல வேண்டிய தேவையில்லை. நமக்கு தெரியும் நான் யார், நான் எந்த கூட்டத்திற்கு சொந்தமானவன். தேவன் என்னை விசாரித்தால் என்னை அவருடைய வலது பக்கத்தில் வைப்பாரா இல்லது இடது பக்கத்தில் வைப்பாரா? நான் யார்? இந்த கேள்விக்கான பதிலுக்குள்ளாக நான் கடந்து போகும்போது அநேகர் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனாகிய யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய இடது பக்கத்திற்கே செல்வீர்கள் என்பது ஐயமில்லாத ஒரு வார்த்தை. அல்லேலூயா. அநேகர் இடது பக்கத்திற்கு போவோம். ஏன்? இன்னைக்கு நம்ம அநேகர் நரகத்துக்கு போகணுன்னே வாழ்றோம். தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்றது புரியலையோ?
தேவனுடைய சித்தம் செய்யாமல் நம்முடைய மன விருப்பத்தின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை. கழிஞ்ச வாரம்னு நினைக்கிறேன், இங்கே ஒரு செய்தியில் நரகத்துக்கு போகணுன்னா எப்படி போகணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு சத்தம் உண்டாச்சு. நீ செய்கிறத ஒழுங்காக செஞ்சிட்டு இருந்தால் நரகத்துக்கு போயிடலாம். கேட்டிருப்பீங்க. ஐ மீன், நீ செய்கிறத ஒழுங்கா செய், அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லாமல் நீ கற்றுக்கொண்டதை அப்படியே செய், நரகத்துக்கு போயிடலாம். அல்லேலூயா. எப்போ ஒருத்தன் எதிர்நீச்சல் அடிக்கிறானோ, அல்லேலூயா, ஒருத்தன் போன பாதைக்கெல்லாம் போகாத, நீயே ஒரு பாதையை உருவாக்க நினைச்சா நீ ஜெயிச்சிடலாம். அல்லேலூயா. உண்மை சொல்கிறேன், என்னை தேவன் ஒரு புதிய பாதைக்குள்ளாக என்னை வழி நடத்த அவர் சித்தமாக இருந்தார், நடத்துகிறார். ஆனபடியினால் சொல்லுகிறேன், நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போவேன். ஏன்னால் எதிர்ப்புகள் அதிகம், போராட்டங்கள் அதிகம், பிரச்சனைகள் அதிகம். என்னை ஒரு ஊழியக்காரனாக கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்? இவன் யாசுவா யாசுவான்னு சொல்கிறான், எனக்கு அதை பற்றிய கவலையே கிடையாது. இங்கே இருக்கிற கூட்டம் இல்லாவிட்டாலும், நீங்கள் இல்லாவிட்டாலும், ஏன் சத்தத்தை கேட்கிறவர்கள் இல்லாவிட்டாலும், நான் யாசுவா மேசியாவுடைய நாமத்தையே பிரஸ்தாபப்படுத்துவேன். ஏன்னா எனக்கு அவருடைய ராஜ்யத்துக்கு போகணும். நான் செய்த அநேக பாவங்கள் எனக்கு மன்னிக்கப்பட வேண்டும். நான் அவருடைய ராஜ்யத்தில் கடந்து போய் நித்திய நித்திய காலமாய் அவருடைய ராஜ்யத்தில் நான் வாழ வேண்டுமானால் அவருடைய நாமத்தின் மேல் பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நான் அதற்காக பிரயாசப்படுகிறேன். தேவன் என்னை அதற்காக அழைத்தார். நீங்கள் உங்களை நீங்களே பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உபாகமத்தினுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிக்கிற போது, என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன்.
அவர் சொல்லும் என் அவனை நான் விசாரிப்பேன்.
என்னுடைய சத்தத்திற்கு எவன் செவி கொடுக்கவில்லையோ அவனை விசாரித்து என்னுடைய இடது பக்கத்திற்கு அனுப்புவேன். அல்லேலூயா. வேதம் இங்கே தான் இருக்கு. என்னுடைய நாமத்து நிமித்தமாக நான் சொல்லுகிற வார்த்தைக்கு நீ கட்டுப்பட்டாகணும். நீ யாரா வேணா இரு, நீ பாஸ்டரா ரெவரண்டா யாரோ டாக்டரா எவனா வேணா இரு, எனக்கு புரியாது. அப்போஸ்தலனா வேணா இரு, இல்லை யாஷுவா மேசியாவுடைய சீஷனா வேணா இரு, எனக்கு பிரச்சனையே கிடையாது. யாவுடைய வார்த்தை யாவுடைய நாமத்தில் கடந்து வரும்போது அந்த வார்த்தைக்கு நீ செவி கொடுத்து கட்டுப்படணும். இன்னைக்கு கட்டுப்படுறது இல்லை.
அதனால தான் பயம். அல்லேலூயா. பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட தான் இருக்கு. தேவன் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எந்த தகப்பனாவது எந்த தாயாவது தன்னுடைய பிள்ளை நாசமாக போக வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்களா? ஒருத்தர் கூட விரும்ப மாட்டாங்க. பெத்த பிள்ளைய வேணும்னா மத்தவன் பிள்ளைய வேணும்னா நினைப்பாங்க. ஆனா தாம் பெத்த பிள்ளைய நாசமா போகணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட நினைக்க மாட்டாங்க. நினைக்கிறவன் தகப்பன் இல்லை, தாயும் இல்லை. அப்படியானால் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் உனக்கு தகப்பனாக இருக்கிறபடியினால், அப்பா பிதாவே என்று அழைக்கிற சுப்பிகார உரிமையை உனக்கு தந்திருக்கிறபடியினால் எப்படி நீ நாசமா போகணும்னு நினைப்பாரு? நீ எப்படி பிசாசுக்கு பிள்ளையா இருக்கணும்னு நினைப்பார்? நீ எப்படி சத்துருடைய கையில் அகப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்? அவர் நினைக்க மாட்டார். அப்ப தப்பு உன் பக்கத்தில் இருக்கு. ஏன்னா அவர் தைரியமா சொல்றார், என்னை அப்பா தந்தாய் என்று அழைக்கிற சுப்பிகார உரிமையை நீ பெற்றிருக்கிறாய். அல்லேலூயா. அப்ப தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருப்பார். ஆனால் எந்த சத்துருவும் நம்மை எதுவும் செய்ய முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா.